உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோக திட்டம் எப்படி அமல்படுத்தப்படும் என விளக்கம் தருமாறு மத்திய அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் மக்களுக்கு செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோகிக்கும் திட்டத்தை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த திட்டம் தமிழகத்தில் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் அமல்படுத்தப்பட உள்ளது. ரேஷன் கடைகள், பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தின் கீழும் வழங்கப்பட உள்ளது. உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறி செறிவூட்டப்பட்ட அரிசி திட்டத்தை செயல்படுத்த தடை விதிக்க கோரி கடலூர் மாவட்டம் முருகன்குடியை சேர்ந்த கனிமொழி மணிமாறன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். உணவு ஒழுங்குமுறை சட்டப்படி தலசிமியா, இரத்த சோகை உள்ளவர்கள் இரும்பு சத்து கொண்ட செறிவூட்டப்பட்ட அரிசியை உண்ணும் பொழுது பாதிப்பு ஏற்படும் என மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல தலசிமியா, அனீமியா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவர்கள் ஆலோசனைப்படிதான் செறிவூட்டப்பட்ட அரிசியை உண்ண வேண்டும் என அரிசி பையில் எச்சரிக்கை வாசகம் இடம்பெறாமல் விநியோகிக்கப்படுவதாக கூறி பூவுலகின் நண்பர்கள் அமைப்பின் சார்பில் வழக்கறிஞர் வெற்றி செல்வனும் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த இரு வழக்குகளும் தலைமை நீதிபதி எஸ் வி கங்காபூர்வாலா மற்றும் நீதிபதி சத்யநாராயண பிரசாத் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தபொழுது இந்த திட்டம் பாராட்டத்தக்கதாக இருந்தாலும் எந்த அறிவியல் பூர்வமான ஆய்வும் நடத்தாமல் செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோக திட்டம் எப்படி அமல்படுத்தப்படும் என்று கேள்வி எழுப்பினர். இந்த அரிசியை உண்ணக்கூடாதவர்கள் எப்படி கண்காணிக்கப்படுவார்கள் என்பது குறித்து விளக்கம் அளிக்கும்படி மத்திய அரசிற்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.